வேலி அமைச்சுங்க. அதில் போய் இதுக்கு செலவு பண்ணி எதுக்குங்க சார் இவ்வளோ செலவு பண்ணி அந்த வேலி எதுக்கு அமைக்கிறாங்க? விளையாடுறதுக்கு தானே. அவன் வேலி போட்டு வச்சுருங்கிறான், அது எப்படி விளையாடுறது? வேலி மேலே போய் டச் பண்ணாலும் சண்டைக்கு வரான்.
விளையாட்டு மைதானத்தை அபகரிக்கும் அரசு பள்ளி ஆசிரியரை கண்டிக்கிறோம்.
இப்போ ஒரு 1.5 மாதத்துக்கு முன்னாடி வந்து இங்கே பசங்க விளையாடிட்டு இருந்தாங்க. அந்த டைமில் வந்து இவர் நிலம் அளந்து இது பண்ணுறன்ற பேரில் விளையாட்டு மைதானத்தின் குறுக்கே வந்து கம்பி வேலி போட்டிருக்காரு. இப்போ அந்த கம்பி வேலி போட்டதுக்கப்புறம் பசங்களால் உள்ளே விளையாட முடியல. அந்த கம்பி வேலி அகற்றி கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
யார் அவங்க கம்பி வேலி போட்டிருக்குது?
கம்பி வேலி போட்டிருக்கிறவர் வந்து திரு கே ஜம்பேரி அவர்கள், அரசு பள்ளி ஆசிரியர், சிவாடியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அவங்க நிலத்தை குறுக்க இது போட்டுட்ருக்காங்க.
ஊருக்காரர் எதிர்ப்பு தெரிவிச்சிங்களா?
ஊர்க்காரங்கிட்ட யாரும் கேட்கல, அவராக போட்டு இது பண்ணி முடிச்சிட்டாரு.
ராத்திரியோட ராத்திரியா
அதுக்கப்புறம் தான் எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இவங்க எல்லாமே இங்கே இருக்கிறவங்க தான்.
இல்லை, ராத்திரியோட ராத்திரி வேலி போட்டாங்க சொல்லு.
இரவோடு இரவாக வேலி போட்டு முடிச்சிட்டாங்க.
இல்லைங்க, எப்படி இது வந்து பொது நிலமா இல்லை அவர் பட்டா லேண்டா? இல்லை
இது வந்து பொது நிலம் தாங்க.
இரு இரு சொல்லு.
இந்த ரோடு தான் அவர் பட்டா நிலம் வருது. பட் அது என்ன எப்படின்னு தெரில, சேர்த்தி போட்டுக்கினாரு, அந்த பக்கம் உள்ளே போட்டார்.
இப்போ அது போட்டனால உங்களுக்கு என்ன பிரச்சனை?
விளையாட்டு வந்து அது ஒட்டி தான் விளையாடுற மாதிரி இருக்குது. வாலிபால் விளையாடிட்டு இருந்தோம். முள்வேலி போட்டதுனால வாலிபால் போய் அந்த இது மேலே விழுந்து விழுந்து வாலிபால் பஞ்சர் ஆயிடுது. அது ஒன்ஸ் இதில் விழுந்து பஞ்சர் ஆயிடுச்சுன்னா அதுக்கு மேலே விளையாட முடியறதில்ல.
இப்போ உங்களுக்கெல்லாம் அடிப்படாதுங்க.
இப்போ நாங்கள் அது மேலே விழுந்தா கை கால்லாம் கிழியும். இப்போ வந்து அது ரெனோவேட் பண்ணுறதுக்காக கவர்மெண்ட் ஒரு ஸ்கீமில் வந்து அமௌண்ட் ஒதுக்கியிருக்காங்க. அது மூலயமா இப்போ ரெனோவேட் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இதை எடுத்தால் தான் இப்போ அதெல்லாம் ரெனோவேட் பண்ணி யூஸ்ஃபுல்லாக விளையாட முடியும். இல்லைன்னா அது வேஸ்ட்.
பூதநெல்லி ராதா. இது வந்து அது பொது தடம் நாங்கள் போகிறது. அவர் ஒரு 15 வீட்டுக்காரருக்கு விற்கிது. போகிறவங்க வரவங்க பாடி கீடியெல்லாம் அதில் தான் சாமி நல்லது கெட்டதெல்லாம் எங்களுக்கு அந்த வழியை விட்டால் வேறு வழி எதுவும் இல்லை. இவங்க வந்து வந்து வேலி போட்டுக்கினாங்க. அதை கேட்டேங்க, இந்த மாதிரி எங்களுக்கு இப்படி போட்டிங்களே நாங்கள் பாடி எப்படி தூக்கின்னு போகிறது, எங்களுக்கு ஒரு 2 அடி உள்ளேனா தள்ளி போடு, இல்லை வேலி போடாதன்னு சொல்லி எனது இடத்துல நான் போட்டுக்கிறோம், நீ வேணும்னா இப்போ கையில் தூக்கின்னு போய் பாடி தூக்கின்னு போய் சுடுகாடு சேர்த்து அப்படின்னு இதுதான் போய் 2 வருஷமாக இந்த பிரச்சனை நடந்துன்னு இருக்குது.
யார் அப்படின்னு சொல்றது
ஜம்பேரி வாத்தியார்.
இல்லை, இது காலகாலமாக பயன்படுத்திங்களா அந்த வழியை?
100 வருஷமா எங்கள் மாமனார் பொழைச்சி இது 100 வருஷம். நான் வந்து இப்போ 40 வருஷமாக அந்த வழியில் நடக்கிறோம். எங்களுக்கு அதை விட்டால் எந்த வழியும் இல்லை.
அதை இப்போ இவர் புதுசாக இவர் தடுக்கிறாரா?
இப்போ தான் வீடு கட்டி ஒரு 2 வருஷம் தான் ஆகுது. இப்போ தான் வந்து இவர் இப்படி பண்ணிட்டு இருக்கிறாப்படி.
இது யாருக்கிட்ட புகார் பண்ணீங்களா?
புகார் ஊர்க்காரர் வந்தாங்க. அவங்ககிட்ட காசு பணம் வழி ஜாஸ்தி இருக்குது. அந்த மாலிமையில் எங்களை யாரும் கண்டுக்கிறதில்ல ஊர்க்காரரு. அவன் நேரத்தில் அவன் போட்டு போயிட்டான், பணத்தை கொடுத்துட்றான். நாங்கள் கூலி செய்கிறவங்க நாங்கள் என்ன பண்ண முடியும்? தடம் தான் வேணும்னு போராடுறோங்க. நீ ரோட்டு கூட கேட்கல, தடம் தான் வேணும், அந்த வேலி கழுத்திரு, நாங்கள் நல்லது கட்டுறது எப்படி தூக்கின்னு போகிறது? இந்த இடத்துல ஒரு 15 வீடு இருக்குதுன்னா அது வந்து அந்த பூரா அந்த பாடியெல்லாம் அது எங்களுக்கு வேறு வழி எதுவுமே இல்லை.
கொடுத்துங்க, கொடுத்துனுக்குது. அவங்க வந்து பார்த்துட்டு போய் அவங்களுக்கு தான் தப்பு, நீங்கள் வாங்க அங்கே பேசிக்கலாம். நாங்கள் வேலையை எடுக்கணும்.
இன்ன வரைக்கும் நடவடிக்கை
எங்களுக்கு அங்கே எந்த இடத்துலும் இல்லாத எங்களுக்கு வேலையை எடுத்துட்டு விடணும். எங்களுக்கு தடம் தடம் பழைய மாதிரி.
அதே மாதிரி இந்த கம்பி
அந்த கம்பியை விளையாட்டு மைதானம் பசங்க விளையாடுறதுக்கு தவிக்கிறாங்க, அதுவும் வெளியே எடுத்துடணும்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.